Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு எஸ்ஐக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். பிடிஎஃப் வந்து டெலகிராம் சேனலில் இருக்கும். ஓகேங்களா? ஷெட்யூல் பிடிஎஃப், அந்த ஷெட்யூல் பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிவிட்டு என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது எஸ்ஐ தமிழ் டெஸ்ட்டு டென்னு, இதுக்கடுத்து டெஸ்ட் லெவன் நடக்கும். ஓகேங்களா? டெஸ்ட் லெவனுக்கான போர்ஷன் என்னன்றதை பார்த்துட்டு படிங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான தேர்வு அப்படின்றது தேர்வு பத்து. போர்ஷன் பார்த்தோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பில் மூன்று நான்கு இயல்கள். வருமுன் காப்போம் என்னும் தலைப்பில் உள்ள பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகனார். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா கவியோகின்றது வந்து சுத்தானந்த பாரதியாரை சொல்வோம். ஓகேங்களா? கவிராட்சசன் ஒத்தக்கூத்தரை வந்து சொல்வோம். பரிதிமாற் கலைஞர் பற்றி ஃபுல்லாகவே என்ன பண்ணணும், படித்து வச்சுக்கணும். ஏன்னா இவர் வந்து நாடகவியல் இந்த மாதிரி நிறைய நூல்கள் இதெல்லாம் எழுதியிருப்பார். ப்ளஸ் பரிதிமாற் கலைஞர் பற்றி எப்படியும் வந்து நல்லா ஒரு டைம் வந்து கிளான்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓல்டு புக்லேயுமே இருக்குது. அடுத்தது, தமிழரின் தத்துவங்களான எது உடலுக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள ஒற்றுமையை கண்டறிந்து உடலில் ஐம்பெரும் பூதங்களினால் ஏற்படும் மாற்றங்களை விளக்கினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் வந்து சாங்கியம். ஓகேங்களா? ஸோ சாங்கியம் மற்றும் ஆசீவகம்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் சாங்கியம் மட்டும் ஆப்ஷன்ஸில் இருக்கனால நம்ம ஆன்சர் என்ன எடுத்துக்கலாம், சாங்கியம். ஓகேங்களா? ஸோ தமிழருடைய தத்துவமான சாங்கியம் உடலுக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள ஒற்றுமையை கண்டறிந்து உடலில் ஐம்பூதங்களினால் ஏற்படும் மாற்றங்களை விளக்கினர் அப்படின்றவங்க தமிழர்கள் வந்து விள விளக்கியிருக்காங்கன்றதை சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பார்க்கலாம். தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவதற்கு எதனை பயன்படுத்தினர்? இது வந்து நம்மளுக்கு ஜஸ்ட் மேம்போக்கான ஒரு கேள்வி தான். ஓகேங்களா? ஸோ ஆன்சர்ன்றது பார்க்கலாம். ஏன்னா இது புக் பேக் கொஷின், அதனால பார்த்துட்ருக்கோம். ஆன்சர் தாவரங்களை பயன்படுத்தினார். சராசரி மனிதன் தனது வாழ்நாளில் எத்தனை வருடம் தூங்குகிறான் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது வந்து சராசரியாக. ஓகேங்களா? ஸோ சராசரியாக வந்து எத்தனை வருஷம் தூங்குறான் அப்படின்னு பார்த்தோன்னா ஆன்சர் இருபது வருடங்கள். ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், ஒரு நம்ம வந்து ஏழு மணி நேரம் வந்து கண்டிப்பாக தூக்கம் இருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் நல்லா படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எஃபோர்ட் போட்டு படித்தாலும் அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்லேருந்து செவன் ஹவர்ஸ் நல்லா ஸ்லீப் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்லீப் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் உங்களால் படிக்கும்போது கான்சன்ட்ரேட்டாக படிக்க முடியும். உங்கள் மைண்டில் வந்து அதை ஸ்டடியாக வச்சுக்க முடியும். ப்ரெஷரில் படிக்கும்போது நம்மளுக்கு மைண்டில் கரெக்டாக நிற்காது. ஓகேங்களா? அடுத்து, விழலுக்கு இறைத்த நீர் போல இந்த உவமை தொடர் எந்த பொருளில் வருகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பயனற்ற செயல். விழல் அப்படின்றது வந்து ஒரு பயனற்ற நிலம். ஓகேங்களா? ஒரு பயனற்ற நிலத்துக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா அது வந்து வேஸ்ட்டு தானே, அப்போ அது பயனற்ற செயல். ஓகேங்களா?
ஒற்றுமையின்மைக்கு என்ன சொல்லலாம்? நெல்லிக்காய் அந்த மூட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொட்டினார் போலன்னு சொல்லலாம். நெல்லிக்காய் மூட்டை கொட்டும்போது அது ஒற்றுமையாக ஓடும், இல்லை அங்கங்கே ஒற்றுமை இல்லாமல் அங்கங்கே போய் சதறி போயிடும் அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்து வந்து தற்செயல் நிகழ்வு. இதுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏதாச்சும் ஒன்று டக்குன்னு உட்காந்தோடனே வந்து இப்போ எடுத்துக்கிட்டு காக்கை வந்து டக்குன்னு உட்காருது, அந்த நேரத்தில் பனைமரம் டக்குன்னு விழுகுது. அது வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்க மாட்டோம், எதிர்பார்த்துருக்க மாட்டோம். தற்செயலாக ஒரு நக நடந்த ஒரு நிகழ்ச்சியாக தான் அது வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்மளுக்கு புக்குக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க. இது வந்து நல்லா பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா மரபு பிழை, உவமை தொடர் இதெல்லாமே வந்து புக் பின்னாடி கொடுத்துருக்கதையும் நல்லா பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்து பார்க்கலாம். ஸோ காக்கை உட்கார பனைமரம் விழுந்தது போலன்னு சொல்லலாம். ஸோ எதிர்பாராத நிகழ்வு அப்படின்றது என்ன சொல்லலாம்னா, கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல். ஓகேங்களா? ஒரு கிணறு வெட்டுறதுக்கு பூதம் கிளம்புச்சுன்னா அது எதிர்பார்த்துருப்போம் யாராச்சும் இல்லைல்ல, அந்த மாதிரி. ஓகேங்களா? அடுத்தது நீர் ஒளிய பாலும் குறுகின் தெரிந்து எந்த நூலின் அடிகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நீர் ஒளிய அப்படின்னா நீர் ஒளிய பாலும், ஒரு பாலில் தண்ணியும் பாலும் நீங்கள் கலந்து வச்சிங்கன்னா அந்த அன்னப்பறவை என்ன பண்ணுன்னா பாலை மட்டும் குடிச்சிட்டு தண்ணியை தனியாக வச்சிரும். ஓகேங்களா? அதை பிரித்து குடிக்கக்கூடிய அந்த பக்குவம் அதுக்கு இருக்காதான். நீர் ஒளிய, நீர் ஒளிந்து பாலும், ஓகேங்களா, பாலை மட்டும் அது குடிக்க தெரியும். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இதை கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் நாலடியாரில் இந்த அடிகள் சொல்லியிருப்பாங்க. கல்வி என்பது மெய்மையை தேடும் ஒரு நெறிமுறை என கூறியவர் யார்? இது வந்து என்ன அப்படின்னா ஒவ்வொன்றிலையும் வந்து யார் யார் க கல்வியை பற்றி என்னென்ன சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸில் இதில் எல்லாம் கொடுத்துருப்பாங்களா, அதுதான். சரி, ஓகே, ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள். இவர் வந்து ஐநாவையுடைய முதல் பெண் தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ திருவிகா கல்யாண சுந்தரம் அப்படின்றவரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இவருடைய மொழிபெயர்ப்புகளை ஃபுல்லாக வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்திருப்பார். ஓகேங்களா? அதாவது காந்தியடிகள் மேடை பேச்சை ஃபுல்லாக தமிழில் மொழிபெயர்த்தவர் இவர் தான். திருவள்ளுவரை பொறுத்த வரைக்கும் திருக்குறளில் வந்து ஒன்பது இயல்கள் வர மாதிரி படைச்சிருப்பார். எத்தனை இயல்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு நான்கு இயல்கள், அடுத்து மூன்று இயல்கள், அடுத்து இரண்டு இயல்கள்னு ஒவ்வொரு பாலுக்கும் பிரிச்சிருப்பார். குலோத்துங்கன், இந்த குலோத்துங்கன் இருக்கிறது நார்மலாக வந்து நம்ம குலோத்துங்கன் அப்படின்னாலே நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா கீழே சாளுக்கிய மரபு இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ சோழர்கள் கீழே சாளுக்கிய மரபு, அதில் வந்து குலோத்துங்கன் என்ன பண்ணுவார், சோழ ஆட்சியை வந்து மீட்டெழ செய்து நல்லா வந்து நீட்சி வைப்பார். விஜயாலய சோழன் தொடங்குவார், அதை முடிஞ்சிரும். முடிஞ்சதுக்கப்புறம் விஜயாலய சோழனுக்கு அப்புறம் திருப்பி குலோத்துங்கன் அவர்கள் என்ன பண்ணுவார், கீழே சாளுக்கியர்லேருந்து வந்து முதல் சோழ பேரரசராக மாறுவார். ஓகேங்களா? ஸோ அதை ஒன் டைம் ரீகால் பண்ணிக்கோங்க. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி இதனை பாடியவர் யார்? இது வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பாடல் அடிகள் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு இது ஓல்டு புக்கில் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் மாணிக்க வாசகர். அப்பர் அப்படின்னா திரு நாவுக்கரசர் சொல்வோம். திரு ஞான சம்பந்தர்ன்றவர் ஒன்று ரெண்டு மூன்று திருமுறை பாடினவர். திரு நாவுக்கரசர் பொறுத்த வரைக்கும் நான்கு ஐந்து ஆறாம் திருமுறை பாடினவர். மாணிக்க வாசகர் எட்டாம் திருமுறையை பாடியவர்.
கீழ்கண்ட கூற்றுகளில் எந்த கூற்றானது சரி? பீசா குப்புசாமி நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ஆன்ற குடிப்பிறத்தல் என்னும் கதை ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்னும் நூலிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு இது வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த கூற்றில் எந்த கூற்று வந்து சரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கூற்று பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? நடுநிலை பள்ளி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து தவறு. ஏன்னா இவர் வந்து தொடக்கப்பள்ளியில் தான் தலைமை ஆசிரியராக இருந்திருப்பார். அடுத்து இப்போ நம்ம பார்த்தா அந்த ஆன்ற குடிப்பிறத்தல்ன்றது வந்து நமக்கு ஜெயகாந்தனோட பல்லாண்டுன்ற நூல்லேருந்து எடுத்து கொடுக்கப்பட்டிருக்குன்னு கொடுத்துருப்பாங்க. இதுவும் தவறு தான். ஓகேங்களா? அப்போ இரண்டும் தவறு அப்படின்றதான் ஆன்சராக வரும். எதனால அப்படின்னா இது வந்து ஜெயகாந்தனோட பல்லாண்டுன்றது தப்பு. ஒரு ஆசிரியனின் ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியனோட குறிப்புகள் அப்படின்ற நூல்லேருந்து எடுத்து தந்திருப்பாங்க. கிழமை பொருள் என்று கூறப்படும் உரிமை பொருளில் வரும் வேற்றுமை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இது என்னன்றதை பார்க்கலாமா? கிழமை பொருளில் வரக்கூடிய வேற்றுமை எது அப்படின்னு பார்க்கலாம்னா ஆன்சர் ஆறாம் வேற்றுமை. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏழாம் வேற்றுமைன்றது இடம், காலம் இந்த பொருளை வந்து உணர்த்தி வரதாக இருக்கும். ஐந்தாம் வேற்றுமையை பொறுத்த வரைக்கும் நீங்கள், ஒப்பு இந்த மாதிரி இடத்துல பொருந்தி வர மாதிரி இருக்கும். நான்காம் வேற்றுமை பொறுத்த வரைக்கும் கொடை, பகை, நட்பு இந்த மாதிரி வந்து பொருந்தி வர மாதிரி இருக்கும். அடுத்தது கிழமை பொருள் அப்படின்றது ஆறாம் வேற்றுமை. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுனா வாரத்துக்கு வந்து ஏழு கிழமை வரும். அதில் ஆறு கிழமை ஸ்கூலுக்கு போகணும், ஞாயிற்றுக்கிழமை லீவு அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஆறு கிழமை அப்படின்றபோது ஆறு அப்படின்னா கிழமை அப்படின்ற பொருள் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். செய்யுள் அடிகளையோ பொன்மொழிகளையோ குறிப்பிடும் இடங்களில் எந்த குறி பயன்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது வந்து என்ன அப்படின்னா ஒவ்வொரு இடத்துல என்னென்ன குறி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, புக்குக்கு பின்னாடியே கொடுத்துருப்பாங்க. அதில் இவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா செய்யுள் அடிகளோ இல்லை ஒருத்தர் சொன்ன பொன்மொழிகளோ, இப்போ யாராச்சும் ஒருத்தர் வந்து மேடை பேச்சில் ஏதாச்சும் ஒன்று சொல்கிறாங்கன்னா அதை வந்து நம்ம மென்ஷன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் இரட்டை மேல்கோர் குறி இட வேண்டும். ஓகேங்களா? இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, தமிழ் காவியங்களை படியுங்கள் இன்பம் நுகருங்கள் என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கற்றோருக்கு கல்வி நலனை களநல்லால் இந்த அடிகளின் ஆசிரியர் யார்? ஆன்சர் குமரகுருபரர் அவர்கள். ஓகேங்களா? ஸோ குமரகுருபரர் அவர்கள் வந்து இந்த அடிகளை வந்து அற்புதமாக சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்கள், விஜயலட்சுமி பண்டிட் இப்போ தான் பார்த்தோம், ஐநாவையுடைய முதல் பெண் தலைவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பொறுத்த வரைக்கும் எளிய கருத்துக்களில் எளிய சீர்திருத்த கருத்துக்களை வந்து என்ன பண்ணியிருப்பார், பாடல்கள் பாடியிருப்பார். அவ்வளோ அழகாக பாடியிருப்பார். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். ஆலங்குடி சுவாமி வந்து திரைப்பட பாடல்களை அதிகமாக வந்து எழுதியிருப்பார். கல்வி என்பது மனித ஆத்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறை அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார்? இது வந்து கல்வி அப்படி அந்த பாடத்துலேருந்து கேட்கப்பட்டதான். கல்வியிலேருந்து அந்த இதெல்லாம் நல்லா வந்து என்ன படிக்கணும், தெளிவாக வந்து படித்து வச்சுக்கணும். ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? என்ன கேட்டிருக்காங்க? இது ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறை. ஆன்சர் விஜயலட்சுமி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். இயற்கை இன்ப களம் என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்க்கலாம். இதுக்கு இயற்கை இன்ப களம்ன்றது கலித்தொகை. களம்னு முடியும், களின்னு வரும். ஓகேங்களா? ஈஸியாக வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதே திருக்குறள் அப்படின்னா வாழ்வில்லம். ஓகேங்களா? திருக்குறள் நல்லா படித்தோன்னா வாழ்கிறத நல்லா வாழலாம்ன்ற மாதிரி. கம்ப ராமாயணம்ன்றது ராமான் இருக்கும், இங்கே திருப்பி போடணும். ஓகேங்களா? அப்போ பரிணாமம்னு வரும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இயற்கை பரிணாமம்னு வச்சுக்கலாம். கலித்தொகைன்றது இன்ப களம் வரும். தேவாரம் அப்படின்றது தேவாரம் திருவாசக மொழிகள் இருக்குல்ல, இது ரெண்டும் சேர்த்து தான் இயற்கை இறையுறையுள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? திருவாய்மொழியின் ஆசிரியர் யார்? திருவாய்மொழின்னு இங்கே ஒரு நூல் கொடுத்துருப்பாங்க. இதே இதே இடத்துல புக்கில் திருவாய்மொழின்னு ஒரு நூல் கொடுத்துருப்பாங்க. திருவாய்மொழி என்னும் நூலோட ஆசிரியர் யாருன்றதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கொடிய காட்டு வேழங்கள், இதில் வேழங்கள் என்னும் சொல்லோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர்னு பார்க்கலாமா? ஆன்சர் யானை. ஓகேங்களா? ஸோ யானை பொறுத்த வரைக்கும் ஆப்பிரிக்கா யானை, ஆசிய யானை இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ ஓகேங்களா? அதில் தந்தங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் டிஃப்ரெண்ட் ஆகும் அப்படின்றத நம்ம வந்து என்ன பண்ணியிருப்போம், செவன்த்தில் படிச்சிருப்போம். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். இளமை விருந்து என்னும் நூலின் ஆசிரியர் யார்? அடுத்த கேள்வி, இளமை விருந்து என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் திருவி கல்யாண சுந்தரம் அவர்கள். மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து இந்த நூல்களெல்லாம் அவர் எழுதியிருப்பார். நீலகேசி குறித்த தவறான கூற்று எது? ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்று. பௌத்த சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கும். ஆன்சர் ஒன்று மட்டும் சரி. இது மட்டும் தான் கரெக்டு. இது பௌத்த கிடையாது, சமண. ஓகேங்களா? ஸோ ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அஞ்சுமே சமணம்னு தான் வரும். ஓகேங்களா? பௌத்தன் வந்து அது ரெண்டு நூல் தான், மணிமேகலை, குண்டலகேசி. பதினெட்டு. கவிமணி தேசிக விநாயகனார் எந்த ஆண்டு பிறந்தார்? ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் பிறந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இறந்திருப்பார். ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் வந்து தி ஹிந்து அப்படின்றத ஜி சுப்பிரமணிய ஐயர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஹிந்து நியூஸ் பேப்பர் இருக்குங்களா, அதை அவரே தான் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து சுதேசமித்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பருவ இதழ் மாதிரி ஒன்று என்ன பண்ணிப்பார், சாரி தமிழ் இதழை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அது நாலு இதழாக மாற்றம் பெற்றிருக்கும். அது எந்த வருடம்ன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, உமர் கையாம் பாடல்கள் இதில் உமர் கையாம் என்பவர் எந்த நூற்றாண்டில் வாழ்ந்த பாரசீக கவிஞர் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இது என்ன அப்படின்னா அந்த பாடல்கள்லேருந்து எப்படி இருக்கும் என்ன அப்படின்றது மாதிரி வந்து எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்சர்னு பார்க்கலாம். ஆன்சர் பதினொன்றாம் நூற்றாண்டில் இவர் வந்து வாழ்ந்திருப்பார். ஓகேங்களா? அடுத்தது அதை புக்லேயே அங்கனக்குள்ளே எழுதி வச்சிருங்க. தலைமைச் செயலகம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்?
ஆன்சர் இரண்டுமே சரிதான். ஓகேங்களா? சுஜாதாவும் கரெக்டு தான், ரங்கராஜனும் கவி கரெக்டு தான். கவிமணி அப்படின்றவரை பொறுத்த வரைக்கும் இவர் தேசிக விநாயகனார் தான் கவிமணின்னு சொல்வோம். குமரி மாவட்டத்தில் தேரூரில் பிறந்தவர். முப்பத்தாறு ஆண்டுகள் ஆசிரியராக இருந்திருப்பார். ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, உமர்கயாம் பாடல்கள் இந்த நூல்கள்லாம் எழுதியிருப்பாங்க. இதில் உமர்கயாம் பாடல்ன்றது ஒரு மொழிபெயர்ப்பு நூலாக இருந்திருக்கும். அடுத்தது நாலடியார் மொத்தம் எத்தனை அதிகாரங்களை கொண்டது? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் மொத்தம் வந்து மூன்று பிரிவுகளாக பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த மூன்று பிரிவுகளில் ஒவ்வொன்றா பிரித்து மொத்தம் நாற்பது இருக்கும். ஓகேங்களா? எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் இதில் வந்து அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு தான் அதுலேயும் பிடிச்சிருப்பாங்க. ஃபஸ்ட் இதில் பதிமூணும், அடுத்ததில் இருபத்தி நான்கு இருக்கும், அதுக்கு அடுத்ததில் மூன்று இருக்கும். ஓகேங்களா? ஸோ அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் இந்த மாதிரி வந்து நூலோட அமைப்பு வந்து இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது என் நண்பர் பெரும் புலவராக இருந்தபோதும் எது இன்றி வாழ்ந்தார்? ஆன்சர் அகம்பாவம். இளமை விருந்து என்னும் நூல் யாருடையது? ஆன்சர் தமிழ் தென்றல் திருவிக்கா அவர்களுடையது. பீசா குப்புசாமி என்பவர் ஆரம்ப பள்ளி ஆசிரியராக இருந்தவர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இவர் எந்த ஆண்டு பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து கவிஞாயிறு தாரா பாரதி, இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். ஓவியம் தூரிகை கொண்டு ஓவியம் தீட்டினர். இதில் சொல்லுருவு எது? ஆன்சர் கொண்டு. பொதுமை வேட்டல் என்னும் நூலின் ஆசிரியர்? ஆன்சர் தமிழ் தென்றல் திருவிக்கா தான் வந்து பொதுமை வேட்டல் என்னும் நூலுடைய ஆசிரியரும் தமிழ் தென்றல் திருவிக்கா அவர்கள்தான். இந்த டெஸ்ட் எழுதினா அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் இருபத்தஞ்சு மார்க்குக்கு எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணீங்க, உங்களோட நேம் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.